பண்ணிருக்கீங்க. ஸோ எந்த நாடக குழுவுல இருந்து நீங்க வந்திருக்கீங்க? முருகன் நாடக மன்றம். ஓகே, முருகன் நாடக மன்றத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். எஸ்,
நீங்க சொல்லுங்க உங்களுடைய.
நான் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் வரேன். ஆரணி ரோஜா நாடக மன்றம்.
ஆரணி ரோஜா நாடக மன்றத்துல இருந்து வந்திருக்கீங்க. Okay, welcome, welcome you. Thank you, thank you so much. Okay,
வணக்கம். செந்தமிழ் நாட்டிலே சிறப்புற்று ஓங்கும் பைந்தமிழே வளர்கனி, வாய்மையே வெல்லும் என வள்ளுவரின் வாக்கின்படி தூய்மையே உள்ளம் கொண்ட குற்றவா வாழ்கனி என்று மக்கள் போற்றும் அளவிலே காட்டை காணச் சென்று அங்கு கண்ட முல்லை கொடிக்காக தன் ரதத்தேரை கொடுத்தான் பாரி வள்ளல். மயில் குளிர்மழையால் நனைந்து நடுங்குகிறது என தன் ரத்தின போர்வையை கொடுத்தான் பேகன். இல்லை என்று வந்து பிச்சை கேட்ட புலவர்க்கெல்லாம் வாரி வாரி கொடுத்து எவையும் இல்லாமல் தன் தலையை கொடுக்க துணிந்தான் குமணவல்லன். தான் செத்தும் சிறப்பு எய்தினான் சீதகாவி வள்ளல் என்ற கடையேழு வள்ளல் பிறந்த கண்ணியமான நாட்டிலே காதல், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஈகை, இரக்கம், பண்பு, பாசம் இவை அனைத்தும் நாட்டிலே மென்மேலும் வளர அடியாமை, அதர்மம், சூழ்ச்சி, வஞ்சகம் இவை அனைத்தும் நாட்டிலே இருக்கும் இடம் தெரியாமல் சூரியன் ஒளிப்பட்டதும் சிதறி மறையும் பணியைப் போல அகல வேண்டும் என்று ஏக்கத்தோடு நோக்கம் கொண்டு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் ஆற்காடுக்கும் ஸ்ரீ முருகன் நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. ஸோ உங்களுடைய அனுபவம், நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறீங்க, இந்த கலைத்துறையில இருக்கிறப்போ அவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கிறத பத்தி கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆரணி ரோஜா நாடக மன்ற ஆசிரியராக இருக்கேன். என்னுடைய பெயர் ஜெயபிரகாஷ். இந்த ஜோடி ஆர்வி ரெடி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி நிறுவனத்திற்கும், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மீனா மேம் அம்மையார் அவர்களுக்கும், இன்னும் ஸ்ரீதேவி மேம் அம்மையார் அவர்களுக்கும், இன்னும் நிக்கி மேம் அம்மையார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நாங்கள் மேடையில் ஏறி நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். இது முதல் முறையாக வந்திருக்கிறோம். அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. இருந்தாலும் நான் நாடகத்தில் சேரும்போது 13 வயது, 8வது படிச்சுட்டு நாடகத்தில் சேர்ந்தேன். சேர்ந்ததுமே என்னை பெண் வேஷம் தான் ஆட சொன்னாங்க. அதுக்கு என் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களாம் என்னை வந்து கிண்டல் செஞ்சாங்க. நீ ஜென்ஸாக இருந்துன்னு எதுக்கு பெண் வேஷம் ஆட வேண்டாம், ஆண் வேஷம் ஆட வேண்டியதானே, எனக்கு எது விருப்பம் இருக்குதோ அதுதான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதனால உன்னுடைய விருப்பம் போல நடந்துக்க அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க. வீட்டில் ரொம்ப வறுமை, ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சாப்பாட்டு கூட வழி இல்லாமல், சரி எப்படியாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நாடகத்தோட சேர்ந்தேன். அங்கே போகிற இடத்துல ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு ஆம்பளையா நம்ம இருக்கிறோம், நம்மளை போய் லேடிஸ் மாதிரி பார்க்குறாங்க, கையை பிடிச்சி எடுக்கிறாங்க, மேக்கப் பண்ணிட்டா லேடிஸை சுற்றி சுற்றி வர மாதிரி எங்களை சுற்றி சுற்றி வராங்க, கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப அராஜகம் மாதிரி அமகலமெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் அதெல்லாம் பெருசாக நினைக்கிறதில்ல. நம்ம வந்து நம்ம கலையை வளர்க்கணும். இந்த கலையால் நம்ம வளர்ந்து நல்லது ஒரு முறையில் வாழணும். அந்த நம்பிக்கையில இந்த கலையில வந்து சேர்ந்தேன். இன்னைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கிறோம். இருந்தாலும் வறுமை தாங்க முடியல. இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா இருக்கிறோம், எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த நாடகத்துறை அழியாமல் இருக்கணும். ஆகையால் தான் எங்க உயிர் மூச்சு உள்ளவரை இந்த கலைக்காகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
நீங்க எத்தனை வருஷமா இந்த கலையில இருக்கீங்க?
நான் 14 வருஷமாக இருக்கிறேன்.
14 வருஷம்.
நானும் 13 வயசுல தான் நாடகத்துக்கு வந்தேன். என்னை நாடகத்துக்கு கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் என் குருநாதர் பிரகாஷ் அவர் தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஆடும்போது முதல்ல நான் ஆடின பாட்டு நீலாங்க நான் அவங்க நடித்த படத்தில் ஒரு பாட்டுக்கு தான் நான் டான்ஸ் ஆடினேன். ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் சாங்கில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடினேன். அதுக்கப்புறம் அண்ணா ஊருக்கு வந்திருந்தார். வாராங்க நாடகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. சரி வராங்கன்னு சொல்லிட்டு போனேன். நாடகத்துக்கு போனதுக்கு நாடகம் முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாடகத்துக்கு போனேன். என்னையும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க, கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க.